ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களை கைது செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. எதனால் இப்படி ஒரு செய்தி பரவி இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அந்த பிரச்சார கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸை இப்போது சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கரூருக்கு வந்த சிபிஐ குழு ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதி அழகன் இவங்க எல்லாரையும் ரெண்டு நாள் வரைக்கும் விசாரணை செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாரையும் டெல்லி வரவழைச்சு அங்கேயும் விசாரணை நடத்தினாங்க. இன்னைக்கும் அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. தவெக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் கரூர் எஸ்பியையும் விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. சிபிஐ குழு கூடிய சீக்கிரம் கைது நடவடிக்கையில் ஈடுபட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. ஜனவரி மாதத்துல இருந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும், அதே போல தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்ப போறதாகவும் சிபிஐ விசாரிக்க போவதாகவும் சொல்றாங்க. அவரை விசாரிக்கிறது மட்டும் இல்லாம அவரை கைது பண்ணவும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்ல.